ஆன்மீகம் யோகா என்ற பெயரில் கோவை பூண்டி பகுதியில் ஈசா யோகா மையம் என நடத்தி வரும் சத்குரு ஜக்கி வாசுதேவ் மீது உரிய விசாரணை நடத்த வேண்டும் வெள்ளங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தலைவர் காமராஜ் மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் குற்றச்சாட்டு கோவை உப்பிலிபாளையம் அடுத்த ஆர்டிஎஸ் வீதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் ஈசா யோகா மையத்தில் பதினைந்து வருடங்கள் தன்னை அர்ப்பணித்து பணிபுரிந்து காணாமல் போன ஈசா தலைமை சாமியார் தென்காசி கணேசனுடைய அண்ணன் திருமலை வெள்ளங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தலைவர் காமராஜ் சந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் மற்றும் வழக்கறிஞர் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில் கோவை வெள்ளிங்கிரிமலை அடிவாரத்தில் உள்ள ஈசா யோகா மையத்தில் பல்வேறு அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்று வருவது வழக்கமாக உள்ளது அதன் தொடர்ச்சியாக கோவை சிறுவாணி சாலையில் உள்ள ஈசா யோகா மையத்தில் சுமார் பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக தென்காசி கணேசன் என்பவர் தலைமை சாமியாராக தன்னை அர்ப்பணித்து பணிபுரிந்து வந்த சூழ்நிலையில் தற்போது அவரை காணவில்லை அவரை பற்றிய தகவல் எதுவும் ஈசா மையத்தில் சரியாக தெரிவிக்கப்படவில்லை அதேபோல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என கூட தெரியாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறதாக அவரது அண்ணன் திருமலை மனவேதனைகளுடன் தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து பேசிய வெள்ளிங்கிரிமலை பாதுகாப்பு சங்க தலைவர் காமராஜ் கூறுகையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் ஈசாமயம் செயல்பட்டு வருகின்றது இங்கு செல்பவர்கள் பலர் மாயமாகி வருகின்றனர் ஆனாலும் அரசாங்கமும் காவல்துறை அதிகாரிகளும் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்க தயக்கம் காட்டுகின்றனர் இனிமேலாவது ஈசா யோகா மையத்தினர் மீது தக்க நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது இதே மாதிரி தான் ரெண்டு பிள்ளையும் வாரிசாக இருக்காங்க என் மனைவி அப்பா அவரோட தாத்தா இறக்கும்போதும் நாங்கள் ஈசா தீச்சை வாங்கிட்டோம் பார்க்க வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க என் மனைவி அம்மா இறக்கும்போது மூணு வருஷத்துல இறக்கும்போதும் நாங்கள் ஈசா தீட்சை வாங்கிட்டோம் நாங்கள் யாரும் வெளியே வந்து பார்க்க வரமாட்டோம் என்னுடைய அப்பா ரெண்டு வருஷத்துல இறக்கும்போதும் மரணப்படத்தில் இருக்கும்போது பார்க்க வச்சு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க கிடந்தளவுடன் எங்கள் அம்மா இறந்தாங்க அவனுக்கு வள பலத்தை பாட்டி அதுக்கும் ஈஷா அனுமதி கொடுக்குது சிறைச்சாலையில் ஆயுள் தண்டனை மரண கூட பரவலில் போய் அவங்க சொல்ல சத்திய மக்கள் சடங்கெல்லாம் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க ஆனால் ஈசாவில் அவனை யாரா இருக்கணும் ஈவ சடங்கு செய்கிறேன்னு சொன்னால் அங்கே இருக்கிற வாரண்டியர்கள் அம்மா அப்பா சித்தலையும் சைவ சடங்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு நன்மை வச்சுருக்கேன் தாத்தா பாட்டி அந்த கூடாது அப்படி எந்த வகையில ஈசாவும் சமூக குடமா இல்லைன்னு மக்கள் நமக்கு கொண்டு வைக்கா பத்திரிக்கை பத்திரிக்கை கண்டிப்பாக கணேசன் பேர் பேரில் 2005 ஜனவரி 28 க்கு ஈசாவுக்கு போர்ட் ரிஜெக்ட் கொடுத்தாங்க இங்க வந்தது ஈசா மேட்டேரிஸ்ல அந்த நேரம் நான் எவ்ளோ ஒத்தத நல்ல எவ்ளோ வரமடைனது அந்த காதுக்கு படிச்சது அந்த மார்க்கி படிச்சதுக்கு அப்புறம் உட்காந்து இருந்தேன் எங்க அவரே எங்களுக்கு கிடைச்சத அவரு இந்த வந்து எல்லையில அவர் மூளகு கூப்பிட்டீறாரா அப்படி சொல்லி கேட்டாங்க கொஞ்ச வரல అని కదా ఆరాధ్ర పరిస్థితి పుకార్ ఇంక వాళ్ళు నేను పోయిపోయి కంటే తో అని చెప్పాను ఓరాడు కాదు ఆ ఇవ్వడం ఎంతవర పదివే